தண்ணி பாய்ச்சறவங்க லீவாக போட்டான்.
ஆமாம் அண்ணா.
எங்கே என்ன பண்ணுற, என்ன வேலை தண்ணி பாய்ச்சறவனுக்கு?
போன சொன்னாரு ரெண்டு பேர் வரா ஐயா சொன்னாரு.
ஆ ம் ம்
வரேன் வரேன் ஐயா வாடா ஐயா தண்ணி பாசுறது நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு ஐயா.
ம் ஆ ம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு.
ஆ
அதே மாதிரி பராமரிச்சாதான் கரெக்டாக இருக்கும். அப்படியே விட்டுட்டுன்னு வச்சியா வேஸ்ட்டாக போடும்.
ஆ ஆமாண்ணா தண்ணி இது ஆமாம்
உரம் போட்டாச்சா? தண்ணி பாய்ச்சி தான் போடணும்.
தண்ணி ஊற்றினாடி.
நீ என்ன பண்ணுறது? பரிசை பரிசைன்னு 12வது படிச்சிக்கின்னு பரிசை எழுதுறதுக்கு ஓடிடுற, செடியை கவனிக்க மாட்ற. நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் இருக்குதா பாரு. வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்க்குறது இல்லையாடா. இருக்குது பாருடா, இருக்குதா? அது ஒரு ஃபுல்லாக நெல்லிக்காய். ராகுல் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பறித்தான்.
ஏழாண்டா
ஏ பிஞ்சுடா, அது பிஞ்சு, அது ஒரு இடத்துல இருக்குது.
ஏழாண்டா
உனக்கு கை கால் இல்ல?
அது பாரு.
ஏழா.
ஐ எல்லாத்தையும் பறிக்காதா, பெருசா.
இது பிஞ்சா இருக்குது இல்ல?
ஏய் ஏய்
இதில் பாடுறா, இதில் பெருசாக இருக்குது. பாடுறா, பெருசாக இருக்குது பாரு. அதில் இந்த சின்ன மரத்தில் பெரிய மரத்தில் இருக்குது கரெக்டாக. பார்த்து பொறுமையாக இரு.
பார்த்து
வாழை மரத்தெல்லாம் வெட்டி தள்ளிட்டுக்கிறாங்கடா.
எந்த காசு?
ம்
300 சரி
பார்த்து பொறுமையாக இருப்பா.
300 சரி.
எதுக்கு?
300 ரூபா தான் அழகாக வளர்த்தா தான் 300 ரூபா. நீ கவனிக்க மாட்டீங்களே வந்து. செடியை வாங்கி கொடுத்ததோட சரி. ம் நானும் தான் அந்த பக்கம் வரல. சரி வாரத்துக்கு ஒரு 2 டைமாவது வந்து இது பார்க்குறது இல்லை. இந்த பக்கம்
வாரம் வாரம் பத்து முடிஞ்சிடா.
எவ்வளோ நெல்லிக்காய் இருந்தது இந்த இடத்துல, இப்போ கொஞ்சமாக தான் இருக்குது பாரு. புரியா? அதை வாங்கடா. எப்படி வாங்குறா? இந்த பக்கம் போடு, செடியை மெரிச்சிட்டு போகிறா. பா அருமையான அருமையாக இருக்குது.
எல்லாம் பிஞ்சா இருக்குது.
பெருசாக இருக்கிறத மட்டும் பாருப்பா.
அங்கன்னா மேலே போயிட்டு நிற்க முடியாது.
ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குதுடா. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு பாரு. அருமையாக இருக்குதுல்ல துளசி?
ம் எத்தனா சொல்லி
ஆ கொல்லி ஒன்று தான். வேலைக்கு வச்சாங்க, வேலை ஒழுங்காக செய்ய மாட்டியா?
நிறைய தான் பச்சை ஒரு பச்சை தான் முடிஞ்சிட்டா
ம் ம்
இதுக்கு மேலே என்ன செட் ஆகாது, உடச்சிக்க மாறான்.
8:30 வரைக்கும் பாரு, எல்லாம் யாருங்க.
குச்சி மட்டும் பெருசா இருக்கிறத மட்டும் தள்ளி விட்டுறான்.
ரோஸு.
அவன்கிட்ட ஒரு குச்சி எடுத்து கொடுறான்.
அப்பா ராகுல் காந்தியா, இந்த குப்பையெல்லாம் அள்ளி போடுறோம் வந்தானா இல்லையா? அவன்கிட்ட சொல்லி இதெல்லாம் அள்ளி போட சொல்ல தானே ஓரமா.
சொன்னா நாளைக்கு வரேன்னு சொன்னாரு.
ம் ம்
ஒரு 3 நாள் இரு சொல்றாரு ஐயா.
இது பாரு, இந்த தேங்காய் மட்டை, இந்த வெறுவு, இந்த குப்பை இதெல்லாம் வந்து என்ன பண்ண சொல்கிறா?
ஆ
அள்ளி க்ளீன் பண்ண சொல்கிறா.
சரி.
நம்ம தான் நம்ம இடத்த பாதுகாப்பாக வச்சுக்கணும் சுத்தமாக. இதாங்க பாரு, எவ்வளோ குப்பையாக கிடக்குது பாரு. இந்த பிளாஸ்டிக் பாட்டிலாம் யாருங்க போட்டது?
நாளைக்கு தண்ணி
நீ என்ன தான் பண்ணிக்கிற? ஒரு வேலை கூட யார்கிட்டையும் ஒழுங்காக சொல்லி வேலை வாங்க மாட்டியா? ஆ
3 2 3 பேர் வார்த்தை சொன்னேன்.
ம்
வா காசு இல்லை ஒரு 10,000 இருந்தா.
முந்தி இது இந்த குப்பையை ஆள்றதுக்கா 10,000 வேணும்? ஏண்டா இந்த குப்பையை ஆள்றதுக்கா 10,000 வேணும் உனக்கு சம்பளம்?
ஆ
2 பேர் நீ ஒரு நாளைக்கு வந்தனா அள்ளி போட்டு போயிடலாம். அடுத்த வாரம் வரும்போது க்ளீன் பண்ணி விட்ரு.
சரிண்ணா.
என்ன?
ஆ சரி.
ம் இந்த மரத்தை யார் வெட்டி விட்டாங்கன்னு தெரில. இங்கே இதில் இருக்காடா, அதில் யாராவது உடச்சிக்கிண்டாது. வாழை மரம் ஒரு போன தடவை ஒரு 2 வாழை குலை வச்சிருந்துச்சுல, அது அறுத்தீங்களா?
ஆமாண்ணா.
பழம் பழுத்துருச்சா?
ஆ
பழம் பழுத்துருச்சா?
ஆமாண்ணா.
ஓ, அன்றைக்கி சாப்பிட்டோமா அந்த பழம் தானே அது? நல்ல தாரமாக இருந்துச்சா?
சரிண்ணா சரிண்ணா.
ம் சுற்றி என்ன பண்ணோம், என்ன பண்ணுற?
ம்
தென்னை மரம் இருக்குதுல்ல, அந்த ஓரத்தில் வந்து ஒரு அடுத்த வாரத்துக்கு வந்து ஒரு 10 தென்னை கன்று வாங்கி தரேன்.
ஆ சரிண்ணா
அந்த லைன் ஃபுல்லாக வச்சிரு, சரியா?
சரிண்ணா.
நம்ம ஆள் வச்சு வச்சிரு. என்ன அப்புறம் அந்த தென்னை மட்டை ஒரு சில மரத்தில் வந்து தென்னை மட்டையை வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்குது பாரு.
ஆ சரிண்ணா.
அது யாருன்னு பார்த்து ஆளை கூட்டின்னு வந்து க்ளீன் பண்ணி விட்றா.
ஆமாண்ணா. ஆ சரிண்ணா சரிண்ணா.
தேங்காய் வாங்குற யாருன்னா வியாபாரி யாருன்னா வராங்களா?
இந்த வந்துட்டேன் வரட்டுண்ணா.
வந்தால் அறுத்து கொடுத்துரு தேங்காயா.
ஒரு 3 நாள் அவங்க அண்ணன் தான்.
ம் வராங்களா?
ஆ வரட்டுண்ணா.
வந்தால் கொடுத்துரு,
சரிண்ணா
பார்த்துக்கலாம். மரத்தில் தேங்காய் நிற்க விடாத, மரத்தை ஃபுல்லாக க்ளீன் பண்ணு.
சரிண்ணா.
நீ முடி வெட்டுறல மாதத்துக்கு ஒரு தடவை 2 தடவை, அதுமாரி மரத்துக்கு முடி வெட்டுறதா இல்லையா?
ஆ சரிண்ணா.
எல்லாம் கரெக்டாக பார்த்துக்க.
ஆ சரி.
என்ன
ஆ
சரி, மாங்காய் மரத்தில் இதுக்கப்புறம் மாங்காய் வைக்கிற சீசன் அது.
டென்ஷன் இருக்கு.
ஆமாம், ஆள் காலையில் ஒரு தடவை ஈவினிங் ஒரு தடவை வந்து பார்க்கணுங்க, சரியா?
ஆ சரிண்ணா. ஒரு 2 மணி வந்தா
அதான் 2 மணிக்கெல்லாம் வர வேணாம். நீ 5 மணிக்கு வரையா?
ஒரு நான் ஒரு 5 மணி.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் இங்கே தங்குறியா, அப்படி பார்க்குறியா?
ஆ
அப்படின்னு அப்படியே சுற்றி புள்ளி ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடி.
சரிண்ணா.
என்ன
ஆ
சவுக்கு மட்டும் பார்க்கக்கூடாது. என்ன அப்புறம் அங்கே நம்ம அந்த கரும்பு போட்டோம் பார்த்தியா, அந்த கரும்பு பார்க்கணும்.
சரிண்ணா சரிண்ணா. ஆ ஆ சரி.
அந்த நெல் பயிர் பக்கத்தில் நெல் இருக்குது பாரு, பாரு.
ஆ
பக்கத்தில் அந்த செனப்பு போட்டோம் பார்த்தியா, அது வளர்ந்த உடனே மடித்து ஓட்டிட்டு அப்படியே அதுக்கு நெல் போட்டுருவான்.
ஆ ஓட்டிட்டு நெல்
நம்மளுக்கு சவுக்கு மெயினாக நல்லா பார்த்துக்கணும். என்ன ஒன்றுமே தான் தண்ணி ஏன் மோட்ரு என்ன சரி ரிப்பேரா என்ன நல்லா தானே இருக்குதா?
தண்ணி தான் நல்லா தான் இருக்குது.
அப்புறம் என்ன அந்த மோட்ரு இறங்கலாம் நம்ம வீட்டில் இருக்கிறத பற்றி ஒரு மோட்ரு அது இது பண்ணிடு.
ஆ சரி. ஆ
சரி, எங்கே ஐயா எங்கே காணோம் ரொம்ப நாளா?
ஐயா நாளைக்கு வசந்து.
நாளைக்கா?
ஆ
என்ன ஒரு இந்த மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாமல் என்ன இதெல்லாம் வந்து பயிரை பார்க்கணும் போகணும் வரணும் இதெல்லாம் பார்க்குறது இல்லையா?
ஐயா நாளைக்கு வசந்தா.
ஆ சொல்லு சொல்லு, நாளைக்கு வர சொல்லு ஐயா வந்தான்னு.
சரி சரிண்ணா சரிண்ணா.
என்ன இந்த பசங்க எங்கே போயிட்டானு?
ஆ சரிண்ணா.
சரணு பாரதி எல்லாம் என்னப்பா ஒரு பொறுப்பெல்லாம் தெரியல தெரியலன்னா என்னப்பா உங்களை நம்பி?
இல்லைண்ணா.
ஆ என்ன இதெல்லாம் எங்கே தான் இருக்கிறானுவா? பாரு தென்னை மரம் ஃபுல்லாக பாரு, ஃபுல்லாக வெறும் தென்னை மட்டை ஓவர் ஆயிடுச்சு பத்தியா?
ஆமாம்,
அவர் ஆளை கூப்பிட்டியா?
ஒரு 3 பேர்.
3 பேர்லாம் வேணாம்டா, ஒருத்தனை விடு, ஒருத்தனை விட்டா கிளியர் பண்ணுறாங்க பாரு. ஃபுல்லாக இதாக இருக்குது பாரு, அந்த தென்னை மரம் வேறு அந்த தென்னை மரம் எல்லாம் எல்லாம் இதாக இருக்குது பாரு.
இது இது சரிண்ணா.
சரியா?
ம்
ஆளை கூப்பிட்டுரு, அது காசு என்ன ஆகுதுன்னு சொல்ல, நான் ஒரு சார்கிட்ட வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி சரி.
சரியா? பரவாயில்ல. இந்த பக்கம்லாம் களை சரியாக எடுக்கல பழுதா?
ஆமாண்ணா.
ஆ ஏன் எடுக்கல இந்த பக்கம்லாம்?
தண்ணி பாய்ச்சிட்டுனா.
தண்ணி பாய்ச்சி தான் எடுக்கணுமா?
ஆ
இந்த பக்கம் நல்லா இருக்குது. அது மாதிரி இங்கெல்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு கிளியராக இருக்குது. ஒரு சில இடத்துல இதாகுது. யார் எடுத்தது சரியில்லையா? ஆ
தண்ணி பாய்ச்சுனா.
ம் நம்மளுக்கு என்ன செடி வளர்ச்சி தெரியுதா இல்லையா? வைக்கும்போது இருந்ததை விட இப்போ வளர்ச்சி தெரியுதா?
ஆ வத்னா.
ஓகே, அருமையாக தான் இருக்குது.
ஆ
கொஞ்சம் பாதுகாப்பாக பண்ணால் இந்த வருஷம் நல்லா வளர்ந்துடும்.
சரிண்ணா சரி சரிண்ணா
சரியா? ஆடு மாடு அந்த பக்கம் விடக்கூடாது.
சரிண்ணா. ஒரு நாள்.
விடுனா விடுனா இல்லை, ஆடு மாடு அந்த பக்கம் நீ விடக்கூடாது.
ம் ஆ
உனக்கு என்ன வேலை அதை விட்டா? இன்னும் ஒரு எக்ஸாம் தானே இருக்குதே, அது முடிஞ்ச உடனே இங்கேயே வந்துடுற.
ஆமாண்ணா. சரிண்ணா.
காலைல ஒரு டைமு, சாயங்காலம் ஒரு டைம் வந்து பார்த்து, அதான் சாயங்காலம் வந்து பார்க்குறியா?
இதோ 5 மணி தான். ம் ம் ம்
பார்த்துட்டு ஃபுல்லாக அப்படியே ஒரு விசிட் அடிக்கிற
ம்
பாரு. அது நெல் கில்லு கரும்பு எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும்.
சரிண்ணா சரிண்ணா.
என்ன?
ஆ
சரி ஓகேப்பா, நான் சொல்கிறேன் நாளைக்கு ஃபோன் பண்ணி ஐயா வர வைக்கிறான், என்ன ஏதுன்னு பார்த்து பேசி.
ம் ம் சரிண்ணா.
ஓகேவா?
ம்
சரி ரைட். அப்புறம் நான் சாப்பிட்டேனே?
ஆ சாப்பிட்டேண்ணா.
சரிப்பா.